அல்லடா மாதவா,
சாமி கடவுளே,
இப்பொழுதானும் நான் யார் என்பது தெரிகிறதா என்ன?
ஐயா தாங்கள் யார் என்று சொன்னால் தெரியுங்க.
நாராயணன்
ஓ, உங்களோட ஹீரோ நாராயணன்.
ஆதி மூலம்,
ஓ, மூலமா?
ஆதி மூலம் ஆ மகாவிஷ்ணு மும்மூர்த்திகளிலே ஒருவராக விளங்கக்கூடிய
ஓ, ஆதி மூலம். சரிங்க. இப்படி மகா விஷ்ணு ஒருவராக விளங்கக்கூடிய
இந்த அரியையே ஆதி மூலம் என்றும் அழைப்பார்கள்.
ஐயா உங்களை மூலம் என்று சொல்றீங்களே,
அப்படி எப்ப சொன்னேன்?
ஆஸ்பத்திரி போய் பாருங்க சாமி, மூலங்கிறீங்க.
ஆதி மூலம்.
ஓ ஓ, ஆதி என்றால் ஆதினா என்ன?
ஆதி என்றால் ஆதின்னா என்ன?
நேற்று
ஆதியில உங்க வீட்டுல என்ன நடந்தது?
நேற்று எட்டரை மணிக்கு பார்த்தேன் சார், காலை கலைஞர் டிவியில் ஆதி போட்டிருந்தாங்க.
என்ன நீ எந்த ஆதி நான் சொல்லிட்டு இருக்கிற?
படத்து பேரு.
இல்லப்பா, ஆதி மூலம் என்றால் ஆதி அந்தம் அனைத்தும் நானே.
ம். ஓ, அனைத்துமே நீங்கள் தான்.
ஆமா, இவ்வுலக பிரபஞ்சம் எல்லாம் பிறக்கும் முன்னே இந்த மகாவிஷ்ணுவானவர் ஒரு துரும்பில ஆள் இலையில பார்க்கடலின் மீது இருந்தாரா.
சரிங்க. ஆமா. ஓ ஓ, பார் கடலின் மீது இருந்தாராம்
உலக பிரபஞ்சமெல்லாம் உற்பத்தி ஆகும் முன்னே.
அதுக்கு முன்னாடியே.
அதனால ஆதி என்றும் அழைப்பார்கள்.
சரிங்க,
ஒரு துரும்பு உருவத்துல இருந்தாராம்.
ஆகட்டுங்க. துரும்புருவத்தில்.
ஆமா, அதனால இவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்.
ம், தூணிலும் இருப்பார், துருமிலும் இருப்பார்,
ஆமா, இவனுக்கு என்னன்னு நீயாவது கேட்க மாட்டியா?
தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், அந்த செவுத்திலையும் இருப்பார், இந்த கோளிலும் இருப்பார்,
ஆமா, எங்கும் இருப்பார்.
இங்கு எங்கும் இருப்பார். ஏமாந்த மூர்த்தி.
ஏகாந்த மூர்த்தி.
ஆகட்டும் சுவாமி.
இந்த ஆளின்னு கேள்வி கேள்விப்பட்டிருக்கியா?
கேள்விப்பட்டிருக்கிறேன்.
கோபுரத்துல எல்லாம் முன்னாடி வச்சிருப்பாங்க அப்படி பெருசா.
ஆமா, பார்த்திருக்கிறேன் முன்னாடி.
அது என்னுடைய ஞாபகார்த்தமா தான் கோபுரத்துல எல்லாம் அதை வைப்பாங்க.
ஓ, கோபுரத்தில் வைப்பது அதுதானா சுவாமி?
ஆமா, அப்படி நான் நாராயணனாக இருந்தாலும் படைத்தல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள்.
ஆகட்டுங்க. ஆ, ஆகட்டுங்க.
அப்படி மும்மூர்த்தி தேவர்களிலே ஒருவனாக விளங்கக்கூடிய அழிக்கும் கடவுள் நாராயணன்.
ஆ, ஆமாங்க. அழிக்கக்கூடிய வேலை உங்களுக்கு.
ஆமா, அதை விட இன்னொரு விஷயம், என்னை அதாவது கரியமால் மேனியன் என்றும் அழைப்பார்கள்.
சரி சுவாமி, என்ன விஷயம்? ஓ, கரியமால் மேனி,
கரியமால் மேனியன்.
மேனியன், கரியமால் மேனியன்.
என் திரேகமெல்லாம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது?
பாக்கிறதுக்குள்ள எப்படி இருக்குது?
உன்னை விட இன்னும் கருப்பா.
ம், கருப்பா. ஆமாங்க.
எப்படி அந்த ராக திரேகம் எல்லாம் எப்படி கருப்பாக இருப்பதற்கு காரணம் என்ன?
என்ன காரணம் சுவாமி?
ஆதியில தேவதேவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்?
என்ன செய்தார்கள்?
திருமாலை பார்த்து, சுவாமி தேவர்களுக்கு நரை திரை மூட்பு பிணி அணுகாமல் இருக்க வேண்டும், இதற்கு வரந்தந்தருள வேண்டும் என்று கேட்க, அப்பொழுது நான் என்ன சொன்னேன்?
ஆமா. சரிங்க. ம் என்ன சொன்னீங்க?
தேவர்களா, இது வரக்கு வரத்தால் கொடுக்கக்கூடிய விஷயம் அல்ல, இது வரத்தால.
ஆமா சுவாமி, கொடுக்கக்கூடிய விஷயம் அல்ல.
அதனால தேவர்களுக்கு நரைதிரை மூட்பு பிணி அணுகாமல் இருக்க வேண்டுமேனால் யான் பள்ளி கொண்டிருந்த பாற்கடலை கடைந்தால் அமிர்தம் பிறக்கும்.
ம் ஆமா. பாற்கடலை கடைந்தால் ஓ அமிர்தம் பிறக்கும். சரிங்க.
அந்த அமிர்தத்தை புசித்தவர்களுக்கு இப்படிப்பட்ட பிணி அணுகாது
ஓ அமிர்தத்தை புசித்தவர்களுக்கு பிணி அணுகாது.
அப்படி என்று சொல்ல, தேவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்த அசுராதிகளை வரவழைத்து வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை அணைக்கயிறாக வைத்து தேவர்களும் அசுராதிகளும் திரு பாற்கடலிலே அமிர்தம் கடைந்தார்கள்.
ம் ஓ அசுராதிகளை வரவழைத்து அணக்கயிறாக ஓ திருப்பாற்கடலிலே அமிர்தம் கடைந்தார்கள். யா என்னாச்சு? பயப்படாத, நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
பன்னெண்டு போதாதான் இன்னும் என்னடா பண்ற?
ஏன் சாமி கண்ணில் பட்டுருச்சா? நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போலாம் வா. அப்படி பார்க்காதீங்க கடவுளே.
ம் என்ன பண்ணிக்கிறோம்?
ம் ரெடி பண்ணி தரேன்.
என்னடா ரெடி பண்ணி தரேன்னா என்னடா இப்படி ரெடி பண்ணி தரேன்னா என்ன அர்த்தம் அது?
இல்லைங்க, மருந்து ரெடி பண்ணி தரேன். அப்படின்னா மருந்து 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 ரெடி பண்ணி தரேன்.
இப்படின்னா பாட்டில் ஏதாவது ரெடி பண்ணி தரானா இல்ல இதை ஏதாவது ரெடி பண்ணி தரானா?
இந்த பாட்டில் இல்லை, அதெல்லாம் நாங்க நாங்க சாப்பிட்றத நீங்க சாப்பிடக்கூடாது சாமி, பகவான் தானே.
எனக்கு எதுலடா விட்டேன்?
நேற்று விட்டோமே, ஏரியில் விட்டோம்ல. ம்
கதையில இந்த இடத்துல விட்டேன்.
தாங்கள் தெரிந்தால் சரி சாமி. பால் கடையில் கடையும் பொழுது
ஆ அப்பொழுது தேவர்கள் ஒருபுறமும் அசுராதிகள் ஒருபுறமாக நின்று பாற்கடலை கடைந்தார்கள்.
சரி,
அப்படி கடையும் போது வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்புக்கு என்ன ஆச்சு?
என்னாச்சு?
தேகமெல்லாம் வலி எடுத்தது.
தேகமெல்லாம் வழி எடுத்தது.
அப்போ வலி தாங்க முடியாம ஆழகால விஷத்தை கபீர் கபீர் அமுதத்துல கைக்கிருச்சு
ஓ அந்த பாம்பு.
பாம்பு.
சரிங்க.
அமுதத்தோடு விஷம் கலந்தால் என்னாகும்?
என்னாகும்?
புசிக்கக்கூடியவர்களுக்கு ஆபத்து.
ஆபத்து வரும்.
அதனால பகவான் சிவபெருமான் என்ன செய்தாரு?
ம் என்ன செய்தாரே?
இந்த தேவர்களை இந்த ஆபத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று பகவான் பரமேஸ்வரன் வாசுகியினுடைய நஞ்சை தன்னுடைய இருகையால வாரி அப்படியே உண்டார்.
ஆ சரிங்க. நஞ்சை போட போட போ அப்படியே வாரி ஒன்றார். சரிங்க.
அப்பா பகவான் சிவபெருமானுக்கு நஞ்சுண்ட ஈஸ்வரன் பேர் வந்தது.
ஓ அவருக்கு அப்பொழுது நஞ்சுண்ட ஈஸ்வரன்.
அடடா, பகவான் இப்படிப்பட்ட நஞ்ச சாப்பிட்டாரு, என்ன செய்வதென்று அருகிலே இருந்த உமையல் பார்வதி அவருடைய கண்டத்தை டப்புன்னு பிடிச்சா.
ம் சாப்பிட்டாரே. அவர் முண்டத்தை கண்டத்தை அப்படியே பிடிச்சிட்டாங்க.
ஆமா, நான் பக்கத்துல இருந்தேன் இல்லையா, அந்த ஆழகால விஷமானது இந்த திருமால் மேனிலும் பட்டது.
ம் ஓ திருமால் மேனியில் பட்டது.
அப்போ அந்த விஷமெல்லாம் பட்டதுனால என் திரேகம் கரிய திரேகமானது.
ஓ அந்த விஷமெல்லாம் பட்டதுனாலதான் இப்படி கருப்பா இருக்கிறீங்க.
ஆமா, அதனால கரிய மால் மேனியன்.
கரிய மால் மேனியன்.
ஆமா, பகவானுக்கு நஞ்சுண்ட ஈஸ்வரை.
சரிங்க. ஓ ஓ, உங்களுக்கு அப்படியே ரெண்டு பேர் வந்திருக்குது.
பகவானுக்கு இந்த கண்டத்தை பிடிச்சாங்க இல்லையா, அப்போ அவருக்கு இப்படி இந்த கண்டம் இப்படி மேல நின்று போச்சு இந்த இடத்துலயே.
ஆமா, இந்த இடத்துலயே. அப்புறம்
அப்பதான் அவருக்கு திருநீலகண்டர்.
ஓ, திரு நீலகண்டன்.
இந்த ஆம்பளைங்களுக்கு மட்டும்தான் இந்த கண்டம் இருக்கும்.
பொம்பளைங்களாம் கெண்டை இருக்காதான்,
அது இருக்கும்
கெண்டை இருக்காது, அது இருக்கும், இது இருக்காது.
இந்த கண்டம். ஆமா, கண்டம் இருக்காது, அது இருக்கும். அதனாலே மாதவா, இப்படி இருந்தாலும் நான் என் வைகுண்டத்திலே வள்ளி கொண்டிருக்கிறேன்.
ம், பள்ளி கொண்டிருக்கிறீங்க.
அப்படி வள்ளி கொண்டிருக்கும் போது மாதவா,
யா
மாதவா,
சாமி,
இன்னைக்குமே இப்படிப்பட்ட அபயக்குரல் வைகுண்டத்துல கேட்டதே இல்லையே.
ஏன்னா இன்னைக்கு கேக்குதுன்னா?
பார்க்கடலிலே பாம்பனை மீது பள்ளி கொண்டிருந்த போது ஏதோ ஒரு அபயக்குரல் ஓசை.
ஆமாங்க, அபயம் சத்தம் வருது, ஆனா எங்க இருந்து வருதுன்னு தெரியல.
ம், ஆமா, என்ன காரணமோ தெரியலையே.
சரி சாமி, அதனால யாருன்னு பார்க்கலாம்.
சரி பார்க்கலாமா?
எங்க ஸ்ரீமந்தநாராயண கோவிந்தா
இந்திரா, இந்திரா,
ஐயா பறக்கும் கருடன் மீதிலேறும் பரள சமாயனே பாண்டவர் சகாயனே.
புனர்பூசம்.
ஆஹா பறக்கும் கருடன் மீதிலேறும் தேவர்கள் சகாயனே என்றுமே பணிந்தோமே.
அம்மா அன்பனே, இங்க இருக்கணும்மா. இங்க
ஆஹா செங்கருடன் மீதிலேறும் ஏகாந்த ஸ்ரீகரி எங்களை யோங்காதரி. உங்க பாதர விந்தங்கள் ஆதாரமாகவே, உந்தன் பாதர விந்தங்கள் ஆதாரமாகவே சுவாமி ஆதாரமாகவே அடிபணிந்தோ மாயவா.
சந்தோஷம் அம்மா.
அச்சுதா சச்சுதா நந்தநந்தனா நாராயணா, உங்கள் திவ்ய பொற்பாதங்களுக்கு தேவாதி தேவர்கள் எல்லாம் அநேகம் கோடி வந்தனம் புரிகிறோம் மாயவா.
போஷம்
மாயவா
தேவர்களா
ஐயா நமோ நமோ
நாராயணா
ஹரி ஓம் நாராயண. ஐயா நமோ நமோ ஹரி ஓம் நாராயண.
சந்திரா
வந்ததோடு வந்த ஜலமே நாராயணா, எங்களை காத்திடுவா ஜெகன்மோகனா.
ஹரி நாராயணா ஹரி நாராயணா
வந்ததோடு வந்த ஜலமே நாராயணா.
நமோ நாராயணா.
ஐயா நமோ நமோ ஹரி ஓம் நாராயண. எங்க ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா.
சந்திரா இந்திரா தேவர்கள்
நந்தா முகுந்தா நாராயணா. இந்த பரந்தாமனுடைய வாதங்களுக்கு சகல தேவர்களும் அநேக கோடி வந்தனங்கள் செய்தேன் சுவாமி.
என்னுடைய பாதத்தை பணிந்ததினால் அனைத்து தேவர்களும் நான் மெச்சினேன். முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய தேவராஜன் தேவ இந்திரன், இதுவிலே வானுலகிலே ஒளிதரக்கூடிய சந்திர தேவன் இருபத்தி ஏழு தேவிமார்களோடு, இந்திர பகவான் இந்திராணியோடு, அனைத்து தேவ தேவர்களும்
சுவாமி
சந்திரா தேடி வந்த தேவி என்ன தேவர்களா,
நாராயணா
அனைத்து தேவர்களும் வைகுண்டத்தை நாடி இப்படி அழுத கண்ணும் சிந்தையுமாக அபயமிட்டு வந்திருக்கிறீர்களே, காரணம் என்னப்பா?
என் பெருமானே, இதோ கொடி அரக்கனாகிய தும்சுகாசூரை சகல தேவர்களையும் எங்களை அடித்து உதைத்து அதாவது செய்தார்.
தும்காசூரனா?
ஆமா, எங்களை
உண்மைதான்
ஏம்பா, தேவருக்கெல்லாம் அதிபதியாகிய தேவ இந்திரன் அவர் கையில் இருக்கக்கூடிய வஜ்ராயுதக்கு நிகரான ஆயுதம் இவ்வுலகத்துல எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட இந்திர பகவானாகிய நீ அவனை வெல்ல வேண்டியதை விட்டுட்டு
எங்களால் எதுவுமே செய்ய முடியவில்லை,
சுவாமி
அவனை ஜெயம் பெற முடியவில்லையா?
ஜெயம் பெற முடியவில்லை சுவாமி.
ஆயிரம் சிரம் இரண்டாயிரம் கரம் தேவேந்திரனுடைய வஜ்ராயெல்லாம் பயனற்று போய்விட்டது.
இருந்துமே அவன் பெற்ற வரத்துக்கு முன்னாடி இந்த வஜ்ராயுதமும் பயனற்று போனதா?
உண்மைதான் சுவாமி.
அந்த அசுரன் அது மாதிரி வரம் வாங்கியிருக்கிறான். தேவர்களால் ஒன்றும் பண்ண முடியல சாமி. எங்களை எல்லாம் அரங்கு சிறவழித்து விட்டான்
எப்படிப்பட்ட வரம்? அந்த வரம் யாரிடம் பெற்றான்?
சாமி. சுவாமி, அந்த வரம் யாரிடத்தில் வெற்றான் தெரியுமா?
யாரிடம்?
அதாவது சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய பிரம்மதேவன் இருக்கிறார் அல்லவா, அந்த பிரம்மனை கோரி தவமா தவம் செய்து வேணுங்கிற வரத்தை வாங்கி கொண்டார்.
ஆமா,
அதனால அவன் ஒன்னும் நாங்க பண்ண முடியல சுவாமி.
சுவாமி,
அவன் பெற்ற வரம் எப்படிப்பட்ட வரம்?
எப்படி என்றால்
அதாவது ஒரு உயிர் இரு உடலாக இருக்க வேண்டும்.
இரண்டு உடல்.
அந்த இரண்டு உடல்களில் ஒரு உடல் ஆயிரம் வருடங்கள் அமர்ந்து தவம் செய்ய வேண்டும், மற்றொரு உடல் ஆயிரம் ஆண்டு காலங்கள் அவனுடன் போர் புரிய வேண்டும். இப்படி தவறாமல் நடந்தா ஒரு சிரத்தையும் இரண்டு கரங்களையும் அறுத்தெறியலாம் என்று வரத்தினை பெற்றிருக்கிறான் பிரம்மன் அவரிடத்தில்.
யார் கொடுத்த வரத்தையும் அழிச்சிடலாம், ஆனா பிரம்மா கொடுத்த வரத்தை அழிக்க யாராலும் ஆகாது.
உண்மைதான் சுவாமி, யாராலும் ஆகாது.
அதனால்தான் சாமி தேவரெல்லாம் அவங்ககிட்ட சிறைவிட்டு போய்விட்டோம். அதனால இந்த சிறையிலிருந்து மீட்டதாதா உங்களை தேவரெல்லாம் ஒன்றாக சேர்ந்து வரவழைத்தோம் சுவாமி.
எப்படியாவது எங்களுக்கு விடுதலை கொடுங்க.
தேவர்களுக்கு எப்பொழுது இடுக்கம் ஏற்பட்டாலும் எங்களை எல்லாம் காத்து ரட்சிக்க கூடியவர் இந்த ஆதி மாயனாகிய பகவான் விஷ்ணு பகவானாகும். அதனால்தான் உங்களிடத்தில் தஞ்சமென்று சிறையிலிருந்து மெய் உடலை விட்டு பொய் உடலுடன் உங்கள் பாதங்களை தஞ்சமடைந்தோம்.
சாமி, அடினா அடி அடிச்சுட்டோம் சாமி. ஒரு அடி இல்ல, ரெண்டு அடி இல்ல.
அப்படியா?
அது மட்டும் இல்லைங்க, அடினா இட்டி மாதிரி விழுவுது.
அவ்வளவு போக்குறியா?
எங்க வீட்டுக்காரன் ஒரு அடி கொடுத்தா அவன் நாலு அடி ஒன்னா கொடுக்குறான்.
நல்ல வேலை நான் பொழைச்சேன்.
சாமி, அது மட்டுமல்ல, சகல தேவர்களை சிறை விட்டு விட்டு சங்குதுவாரி தேடி வந்து கொண்டிருக்கிறோம் சுவாமி.
ஸ்ரீராமா, இதுக்கு என்னதான் வழி?
சந்திரா, அவனை கொள்வதாக இருந்தா ஒரு உயர் இரண்டு உடல், ஆயிரம் ஆண்டு காலம் அந்த ஒரு ஜீவன் தவம் செய்யணும், ஒருவன் யுத்தம் செய்யணும்.
ஆமா சுவாமி. ஆமாங்க
இப்படி இருந்தா ஒரு சிரசம் இருக்கலாம்.
ஆமாங்க
இப்படி ஒவ்வொரு சிரமும் அறுப்பதாக இருந்தா ஒவ்வொரு ஆயிரம் ஆண்டு காலம்
ஆமாங்க
ஒருவன் தவம் செய்யணும், ஒருத்தன் யுத்தம் செய்யணும்.
ஆமாங்க. அறமா போடு ரெண்டு பேரும்.
அப்பதான் அவனை வெல்ல முடியும்.
ஆமா சுவாமி.
சந்திரா, இதற்கு ஒரு உபாயம் இருக்கிறது.
ஆ
என்ன?
தேவருக்கு வந்த எடுக்கணும் தீர்ப்பதாக இருந்தா அபயமிட்டு வந்துட்டீங்க. இதுக்கு ஒரே ஒரு வழிதான். இந்த நாராயணனே என்னுடைய உடலை இருபிளவாக பிளந்து, என் உடலை இருபிளவாக பிளந்து நரனாகவும் நாராயணனாகவும் அவதரிக்க போறேன்.
சரி
அப்படி நான் அவதரித்து அந்த அசுரனை வெல்லும் வரை இந்த தேவருடைய சகாயம் எனக்கு எப்பொழுதும் இருக்கணும்.
சாமி, எங்களால் என்ற உதவியை நாங்கள் செய்வோம்.
மாயவா, எங்களை இந்த அபயத்திலிருந்து நீங்க
எம்பெருமானாகிய கண்ணனுடைய திருமேனியிலிருந்து ஓர் உடல் ஈர் உயிர் இப்படி நரநாயனாய உருவத்தை கொண்டு பல ஆண்டு காலம் ஒருவர் தவம் செய்ய ஒருவர் சிரமம் இருக்கணும் சுவாமி.
ஆ எடுத்து ஆ ஆமா, ஏன்னா தேவராயுள்ள இது இப்படி ஆயிரம் ஆண்டு காலம் தவம் செய்வதாக இருந்தா நீண்ட காலம் ஆயிரும்.
ஆ
ஆனா பிரம்மா கொடுத்த வரம் தேவராயிலும் மானிடாயிலும் பிரிச்சு கொடுக்கல.
ஆ
ஆனா ஆயில் ஆறு ஆயிரம் வருஷம் தவம் செய்யணும்னாரு.
ஆமா.
அதனால அதாவது மானிடர்களுக்கெல்லாம் முப்பது நாள் ஆனா
ஆ
ஆ
தேவர்களுக்கு ஒரு பகல், முப்பது நாள் ஆனா ஒரு இரவு.
ஆ ஆ
ஆக மொத்தம் இரண்டு மாசம் அறுபது நாள் ஆனாதான் தேவர்களுக்கு ஒரு இரவு பகல்.
ஆ ஆமாங்க.
அதனால மானுட ஆயுள்ல நானு ஆயிரம் ஆண்டு காலம் ஒரு உருவம் தவம் செய்யவோ மறு உருவம் யுத்தம் செய்யவோ அவனை ஜெயம் பெற போறேன்.
ஆ
சரி.
சரி சாமி.
தேவராயுள்ள அப்படி பல ஆண்டு காலம் ஆயிரம் ஆண்டு ஆவறதுன்னா யுகமே அழிஞ்சு போயிரும்.
யுகமே அழிந்து விடுங்க. இந்த யுகமே இல்லாத போய்விடும்.
அவ ஆமா, மானிட ஆயுள்ல முப்பது நாள், தேவருக்கு முப்பது நாளிகை
ஆ. நாளைக்கு
ஒரு பகல், முப்பது நாள் முப்பது நாளிகை ஒரு இரவு, இப்படி அறுபது நாள் ஆனாதான் தேவருக்கு ஒரு இரவு ஒரு பகல்.
ஒரு பகல், இரவு. ஆ
இதே தேவராயுள்ள அப்படின்னா பிரம்மாயிலுக்கு எப்படி?
ஆ சைலன்ஸ். முக்கியமான விஷயம்.
இந்தாண்ட வாங்க அண்ணே.
பிரம்மாயிலுக்கு தேவராயுள்ள முப்பது நாள் ஆனா பிரம்மாவுக்கு ஒரு பகல்.
ஆ ஆ
தேவராயுள்ள முப்பது நாள் ஆனா ஒரு இரவு.
சரி
இரவு.
ஆமா, இப்படி தேவராயுள்ள அறுபது நாள் ஆனாதான் பிரம்மாவுக்கு ஒரு இரவு ஒரு பகல்.
ஆ
ஓஹோ,
அறுபது நாள் ஆனா மட்டுமே.
பிரம்மாவுடைய ஆயுள்ல ஒரு இரவு ஒரு ப பகல்.
ஆ ஆ
அதனால மானிட ஆயுள்ல நான் என்ன செய்யறேன்,
அதனால
ஆ
இப்படி ஆயிரம் ஆண்டு காலம் தவம் செய்ய போறேன்.
ஆ ஆ
என் உடலை இருபிளவாக பிளந்து உயிர் ஒன்று
பிளந்து
ஆ இரண்டு.
உடல் இரண்டு நானு அசுராதியோடு யுத்தம் செய்கிறேன்.
ஆ
அதுவரை தேவதேவர்களுக்காவது மட்டுமல்ல மானிடர்களுக்காவது எவ்விதமான இடையூறு வராமல் எனக்கும் உதவியாக இருந்து காப்பாற்றுவது தேவர் சகாய வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி. சாமி, உங்கள் கட்டளை எதுவோ அது போல் நாங்க நடக்கிறோம்.
ஆகட்டும்.
அப்படி ஆகட்டும்.
அப்படியே வைகுண்டத்திலே அந்தபுரத்திலே சென்று பெரிய ஒரு அக்னி குண்டம் மூட்டி அந்த அக்னி குண்டத்துல என் உடலை இருபிளவாக பிளந்து அதிலே அவதரித்து வந்து தவம் செய்ய ஆரம்பிக்கிறேன்.
ஆ ஆ அப்படி ஆகட்டும்.
தேவருடைய சகாயம் எனக்கு தேவை.
எல்லாம் எழுப்பிடுங்க சாமி. எல்லாம் நிக்கிறவங்க எழுப்பிடுங்க. எல்லாம் எழுப்பிடுங்க.